ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரே வாரத்தில் வெள்ளை முடி கருப்பாக மாறத்துக்கு ஒரு சூப்பரான ஆயில் ப்ரிப்பரேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 100 எம்எல் நல்ல 100 எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 50 கிராம் வந்து நீலியவுரி பொடி போட்டு ஃபுல்லாக ஒரு 30 டேஸ் ஊற வைங்க. அப்படி ரொம்ப முடியாத எமர்ஜென்சி அர்ஜென்ட் சீக்கிரமாக வேணும், எனக்கு சீக்கிரமாக ரிசல்ட் வேணும்னா ஒரு 4 நாள் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 100 எம்எல் ஃபுல்லாக ஊறினதும் இந்த பாருங்கள், இதேமாரி கலர் பாருங்கள், அப்படியே க்ரீனிஷாக அப்படியே பிளாக்காக இருக்கும். நீலியவரி மட்டும்தான். இதில் வந்து 100 எம்எல்ல வந்து 100 எம்எல் ஒரு தனி பாட்டிலில் பண்ணி இதை வடிகட்டி ஸ்டோர் பண்ணிவிட்டு திரும்ப 50 எம்எல் எண்ணெய் ஊற்றி இதே எண்ணெயில் இதே இந்த பாத்திரத்தில் பொடி போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டு காய்ச்சி திரும்ப ஃபுல்லாக 150 எம்எல்லாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரம் இல்லை 2 வாரத்துலேயே உங்களுக்கு வந்து வெள்ளை முடி வந்து கருப்பாக நல்லா ஷைனிங்காக கருப்பாக மாறும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத உடனே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வரும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.